Hey guys, welcome back to Enadhu Manithuligal. TNPSC எக்ஸாமுக்கு வந்து இன்னும் கொஞ்ச நாள் தான் இருக்குது. ஜூலை 12 வந்து எக்ஸாம் கண்டக்ட் பண்ண போகிறாங்க. ஸோ ஆல்ரெடி எல்லாரும் கவர் பண்ணிட்டு ரிவிஷனில் இருப்பீங்க. இப்போ வந்து சிலபஸ்லாம் சேஞ்ச் பண்ணியிருக்காங்க இல்லையா? ஸோ அதில் ஃபர்ஸ்ட் பார்ட் வந்து இலக்கணம் அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. அந்த இலக்கணம் அப்படிங்கிற பார்ட்டை வந்து 25 கொஸ்டின் வந்து உங்களுக்கு மார்க் பண்ணியிருப்பாங்க. எக்ஸாமில் வந்து வெயிட்டேஜ் கொடுத்துருப்பாங்க. ஸோ அந்த 25 கொஸ்டின் வந்து எந்தெந்த டாபிக்லேருந்து கேட்குறோம் அப்படிங்கிறதையும் நம்ம சிலபஸில் கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த 25 கொஸ்டினில் உங்களுக்கு இன்னைக்கு வந்து ஒரு டெஸ்ட் வந்து ஆன்லைனில் போட்டிருக்கோம். ஸோ அந்த டெஸ்ட்டை வந்து நீங்கள் அட்டன் பண்ணி எவ்வளோ ஸ்கோர் பண்ணுறீங்க அப்படிங்கிறத ஷேர் பண்ணுங்க. ஸோ அந்த 25 கொஸ்டினில் என்னென்ன டாபிக்ஸ் இருக்குன்னா, பிரித்து எழுதுக, சேர்த்து எழுதுக, அப்புறம் லகர நகர வேறுபாடுகள் இருக்கும், அப்புறம் ஒரு பொருள் பன்மொழி அந்த வார்த்தைகள் இருக்கும், ஓர் எழுத்து ஒரு மொழி, அப்புறம் சுட்டு எழுத்துக்கள், அப்புறம் வினா எழுத்துக்கள். ஸோ இந்த டாபிக் எல்லாமே அதில் கவர் ஆயிருக்கும். ஸோ நீங்கள் அந்த சிலபஸ் வந்து ஒரு கிளான்ஸ் பார்த்துட்டு நம்மளுடைய ஃப்ரீ ஆன்லைன் டெஸ்ட் வந்து நம்மளுடைய Enadhu Manithuligal அப்படிங்கிற ஆண்ட்ராய்டு அப்ளிகேஷனில் கொடுத்துருக்கோம். ஸோ அதை நீங்கள் அட்டன் பண்ணி பாருங்கள். 25 மார்க்குக்கு 25 கொஸ்டினுக்கு எவ்வளோ கொஸ்டின் நீங்கள் அட்டன் பண்ணுறீங்க அப்படின்னு பார்க்கலாம். அந்த டெஸ்ட்டோட லிங்க்கையும் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். நம்மளோட மொபைல் அப்ளிகேஷனோட லிங்க்கையும் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். ஆல்ரெடி நம்ம மொபைல் அப்ளிகேஷனில் எக்கனாமிக்ஸ்க்கான ஒரு 6 டெஸ்ட் போட்டிருக்கோம். அது இல்லாமல் current affairs January to April வரைக்கும் கரண்ட் அஃபேர்ஸ் போட்டிருக்கோம். மார்ச் கரண்ட் அஃபேர்ஸ் வந்து சீக்கிரமாக உங்களுக்கு அப்லோட் பண்ணிடுவாங்க. ஸோ அந்த எக்கனாமிக்ஸ் டெஸ்ட் எல்லாமே ரொம்ப ப்ரொஃபஷனலாக இருக்கும், அதாவது ப்ரோ லெவலில் இருக்கும். அந்த டெஸ்ட்டை நீங்கள் அட்டன் பண்ணிட்டு வியூ சொல்யூஷன் அப்படிங்கிற ஆப்ஷன் பார்க்கும்போது உங்களுக்கு டோட்டலாக அந்த டாப்பிக்கே வந்து அந்த சொல்யூஷனில் கவர் பண்ணியிருப்போம். ஸோ நீங்கள் ஓரளவுக்கு எக்கனாமிக்ஸ் பற்றி அந்த பேசிக் ஃபவுண்டேஷன் இருக்கு இல்லையா, பொருளாதாரம் ஸ்கூல் புக்கில் இருக்கிறது, அது வந்து உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். இன்னும் மோர் டெஸ்டஸ் வந்து அப்கமிங்கில் வந்து உங்களுக்கு அப்லோட் பண்ணுறதா இருக்கும். TNPSC எக்ஸாம் படிக்கிறவங்க இப்போ இந்த இலக்கணம் அப்படிங்கிற 25 கேள்விகளை அட்டன் பண்ணி எவ்வளோ மார்க் நீங்கள் ஸ்கோர் பண்ண முடியுதுன்னு பாருங்க. இந்த டெஸ்ட் அட்டன் பண்ணி முடிச்சதும் வியூ சொல்யூஷன் அப்படிங்கிறத கொடுத்து நீங்கள் சொல்யூஷனை வந்து பார்த்துக்கலாம், அந்த டீட்டெயில் எக்ஸ்பிளனேஷனை. பட் உங்களுக்கு ஷார்ட்டாக தான் கொடுத்துருப்பேன் தமிழுக்கு. டீட்டெயிலாக உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணோம் அப்படின்னா நம்ம யூடியூப் சேனலில் நம்ம லைவ்ல எக்ஸ்பிளைன் பண்ணலாம். இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்கன்னா இன்னைக்கு டேட் வந்து 24. ஸோ உங்களுக்கு 24 ஆர் 25 ஈவினிங் வந்து உங்களுக்கு லைவ்ல வந்து நான் அந்த 25 கொஸ்டினுடைய டீட்டெயில் எக்ஸ்பிளனேஷன்ஸ் வந்து உங்களுக்கு கொடுத்துட்றேன். ஸோ அந்த டாபிக் எல்லாமே நம்ம ஓரளவுக்கு ஓவராலாக கவர் பண்ணிடலாம். ஸோ நீங்கள் ஆல்ரெடி படிச்சிருந்தாலும் அதை ரீகால் பண்ணுறதுக்கு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். லைவ்லையும் நம்ம நிறைய கமெண்ட்ஸ் நீங்கள் பண்ண முடியும். ஸோ நீங்கள் வந்து அட்டன் பண்ணுற டெஸ்ட்டுடைய அந்த ரேங்கிங் லிஸ்ட்டை வந்து 1 or 2 டேஸில் டெலிகிராம் சேனலில் நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். டெலிகிராம் சேனலோட லிங்க்கும் நம்ம டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். நீங்கள் நம்ம டெலிகிராம் சேனலையும் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஃபர்தராக எனி அப்டேட்ஸ் இருந்தால் நான் உங்களுக்கு அதில் சொல்லுவோம். ஸோ மறக்காமல் அப்ளிகேஷன் டவுன்லோட் பண்ணிருக்கேங்க. டெஸ்ட் லிங்க்கும் இருக்குது, அப்ளிகேஷன் லிங்க்கும் இருக்குது. டேரெக்டாக நீங்கள் டெஸ்ட் அட்டன் பண்ணிக்கலாம், இல்லை அப்ளிகேஷன் டவுன்லோட் பண்ணி அந்த ஃப்ரீ டெஸ்டஸ்லாம் இருக்கு இல்லையா, அதை அட்டன் பண்ணுறவங்களும் பண்ணிக்கலாம். ஸோ கைஸ், அந்த டாப்பிக்கில் நீங்கள் ஆல்மோஸ்ட் கவர் பண்ணிட்டீங்களா அப்படிங்கிற வந்து உங்களை டெஸ்ட் பண்ணிக்கிறதுக்கு இது ஒரு நல்ல வாய்ப்பு. இன்னும் ஃபர்தராக மோர் டாபிக்ஸ் இருக்கு இல்லையா பொது தமிழில், அதையும் ஒரு ஒரு டாப்பிக்காக அந்த வெயிட்டேஜ் வைஸ் நாங்கள் வந்து இந்த வீக்கில் உங்களுக்கு கொஸ்டின் வந்து ஃப்ரீ டெஸ்ட்டாக அப்லோட் பண்ணுறோம். ஸோ மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்மளுடைய மொபைல் அப்ளிகேஷனை டவுன்லோட் பண்ணிவிட்டு எக்ஸாமில் வந்து வின் பண்ணுங்கள். All the best for your examinations. Bye.